ஆயிரம் ஹதீஸ்களை நாம் திறந்து படித்திருக்கிறோம். ஆனால் நபியினுடைய மிகப்பெரிய மோஜிசா, நபியினுடைய துணியை எந்த உம்மஹாத்துல் மூமினும் துவைத்ததாக ஒரு ஹதீஸ் யாராவது படித்திருக்கிறீர்களா? நபியினுடைய மகள்கள் யாராவது நபியினுடைய துணி அழுக்காகி விட்டது என்பதற்காக துவைத்து ஒரு ஹதீஸை யாராவது படித்திருக்கிறீர்களா? ஹதீஸுடைய கிதாப்களை யாராவது திறந்து காட்டுங்கள் பார்க்கலாம். நபியுடைய துணி அழுக்காகி விட்டது, உம்மஹாத்துல் மூமினின் துவைத்தார்கள் என்று ஒரு ஹதீஸை காட்டுங்கள். அதனால் தான் தியாபக ஃபதஹீர், ஹசன் பஸ்ரி இமாம் சொன்னார்கள், தியாபக ஃபதஹீர் என்று சொன்னால் அங்கே ஆடை கிடையாது, நபியினுடைய ஆடை இங்கே அழுக்காகும். ஒரு உம்மஹாத்துல் மூமினும் நபியுடைய ஆடையை துவைத்ததாக வரலாறு கிடையாது. ஏன்? அங்கே அழுக்காவதற்கு எங்கே இருக்கிறது? மனிதருக்கு வேர்வை அழுக்கானது, அவன் உடம்பில் அழுக்குகள் சேரும், அதனால் அவனுடைய ஆடை அழுக்காகும். நபியினுடைய உடல், நபியினுடைய அவர்களுடைய ஆடை ஒரு தடவை கூட துவைக்கப்பட்டது கிடையாது, துவைக்கப்பட்டது கிடையாது. காட்டுங்கள் யாராவது பார்க்கலாம். இன்று முதல் ஹதீஸை நாங்கள் படிப்பதை, படித்து கொடுப்பதை நிறுத்தி விடுகிறோம். காரணம், அவர்களுடைய உடல் அவ்வளவு பரிசுத்தமானது.